கிட்டதகதா. இது மாதிரி நீங்க பித்தா பிறைசூடி பெருமானி அருளாளா பன்முறை முடிச்ச உடனே, இப்ப பன்முறை நான் பாடுறேன், கவனிங்க. முடிச்ச உடனே நீங்க ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு திருச்சிற்றம்பலம் கிடையாது.
இல்லை, முடிச்ச உடனே நாங்கள் ரெண்டாவது பாடல்லேருந்து நாங்கள்
முதல் பாட்டு தான் எல்லாமே, முதல் பாட்டு. தோடை எப்படி ஆரம்பிச்சிங்க?
அதே மாதிரி
அதாவது இந்த பன்முறைங்கிறது இருக்கு, அதை நம்ம மறைச்சிட்டோம் நாளைக்கு ஒரு பெரிய குறைய சொல்லிடுவாங்க, இவங்க பன்முறையே பாடலை, இவங்க பாடினது எல்லாமே ஒப்பிக்கிற முறையில பாடிட்டாங்கன்னு.
அப்படிங்கிறது
பன்முறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை நான் அறிமுகப்படுத்துறேன். இதுதான் பன்முறை. அதுதான் வந்து நமக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இது வந்து முற்றோதல் முறைன்னு நான் ஒரு முறையை கொண்டு வரேன். மாசா இந்த திருமுறையை கொண்டு போறதுக்கு இந்த முறை தான். திருவாசகத்தை நீங்க உருகி உருகி ஓதுவார் மாதிரி பண்ணா எத்தனை பேர் இப்ப திருவாசகம் முற்றோதல் குழு எத்தனை வந்துருச்சு.
நிறைய.
அந்த மாதிரி இப்ப நம்ம திருமுறையை கொண்டு போகிறோம். புரியுதா? பித்தா பிறை சூடி பெருமானே அருளாள எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதும் நெய் வைத்தாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்கானாயினி அல்லேன் எனலாமே.
சத்தமா அஞ்சு பாட்டு.
நானே பல நாளும் நினைக்கின்றி மனத்துன்னை பேயாய் திரிந்தெய்தேன் பெறலாதாவலும் பெற்றேன். பேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆயா உனக்கானாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணிதானே வைரம் மேற் பொருந்துன்றி மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் நெறி மூவேன் பெற்ற மூர்த்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள் நீ. செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அடியேன் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
பாதம் பணிவார்கள் பெரும் பஞ்சம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா. காதார் வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆதி உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே.
சரியா? இது புரிஞ்சிருச்சு. இது.